Retro ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர். அவரை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
புத்தாண்டு rasi palan 2026 அதை பத்தி நம்ம பார்க்க போறோம் சார். 2025ல நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விதமா நடந்தது. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கல. இந்த 2026வது வருடம், அதாவது பிறக்க போற 2026வது வருடம் எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
2026 ஒரு பெரிய வசந்தங்களோடு தான் பிறக்க போகிறது. காரணம் என்னவென்றால், இந்த வருடம் மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத ஒரு புதிய விஷயம், குரு பகவான் உச்சமாகிறார். கடகராசியிலே 12 வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே உச்சமாகக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் 2026 உச்சமாகிறார். ஒரு உச்சம் பெறுவதால் என்ன அப்படின்னா, நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னாங்க. அந்த மாதிரி குரு பகவான் உச்சம் பெற்றா எல்லாருக்கும் நன்மை, அதுல இவருக்கு அவருக்குன்னெலாம் கிடையாது.
ஆஹா,
அதனால அதுதான் பெரிய விஷயம். ரெண்டாவது, 2025 நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ். சனி வக்கரமானாரு.
ஆமா.
மே மாதம் வந்த பயிற்சிகளுக்கு அப்புறம் இவர் எதுக்கு வக்கரமானார் தெரில, இவர் எதுக்கு அதிச்சாரமானார்னு தெரில, குழப்பத்திலே வச்சிருந்தாங்க. 2026 சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நார்மலாக இருக்கார். குரு பகவான் அதே மாதிரி உச்சம் பெற்ற அதி பலன்களை தரப்போகிறார். ராகு கேது டிசம்பர் 6ஆம் தேதி மகரத்துக்கு பெயர்கிறார்கள். ராகு மகரத்திற்கும் கேது கடகத்துக்கும் வருகிறார். டிசம்பர் 6ஆம் தேதிக்கு அப்புறம் குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகமெல்லாம் இந்த இயர் எண்டில் உருவாக போகுது எல்லாருக்கும். அவ்வகையில் இந்த வருடமே ஒரு பிரமாதமான வருடம்னா அது மிகையாகாது. ராசி ரீதியாக 12ஆம் இடத்துல குரு கேது காம்பினேஷனோட ஒரு கோடீஸ்வர யோகம் உருவாகிறது. ஒரு வரியில சொல்லணும்னா 2026 ஒரு சூப்பரான வருஷம்.
இந்த வார்த்தைகள்லாம் உங்க வாயால கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அதை தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வருகின்ற 2026 ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பா இரண்டாவதாக ரிஷப ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயத்துல வந்து ஜாக்பாட் அடிக்க போகுது, எந்தெந்த விஷயத்துல அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
2026 ரிஷபராசிக்காரர்களுக்காக இவர்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ ஜனவரி 1ஆம் தேதி 2ஆம் இடத்துல குரு இருக்கார். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானம், காசு பணம் துட்டு மணி மணி.
<laughs>
2ஆம் இடத்துல குரு பகவான் வந்து ஆரம்பிக்கிறார். வரும்போதே அப்படியே மகாலட்சுமியோடைய வராங்க. ஒரு நாள் வாசல்ல ரிஷபராசிக்காரங்களாம் இப்போ கதவெல்லாம் தட்டுறாங்க. என்னன்னு போய் திறந்து பார்த்தா வரிசையா அப்படி ஒரு ஒரு லட்சுமியா இருப்பாங்க. நான் தான் தனலட்சுமி, நான் தான் வீரியலட்சுமி, விஜயலட்சுமி, அப்படி 8 லட்சுமி.
ஓஹோ,
அந்த மாதிரி 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது நிறைய செல்வ பிராப்தியை தரார். அப்ப ஏன் இந்த 2025 தரல அப்படின்னா, குரு எங்க குருவா இருந்தார், பாதி நாள் டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டார். அவர் வந்து வக்கரமானார், அதிச்சாரமானார்.
அவரை குழப்பிட்டாங்க. <laughs>
ஒரு இடத்துல இருப்பா, இப்பதான் ஒரு இடத்துல இருக்கார்.
சரி. ஆ ஆ
2ஆம் இடத்துல. 2ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் 5ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை பார்க்கிறார்.
ம்
6ஆம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம்.
சத்ரு. ம்
வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் குரு பகவான் பார்த்துறார். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல் அளவில் இருந்த நோய்கள் எல்லாம் சரியாயிடும். முக்கியமாக இந்த கருமுட்டை வளர்ச்சி, கர்ப்பப்பை ப்ராப்ளம், யுட்ரஸ் பெண்களுக்கு, ஆண்களாக இருந்தால் உயிரணு குறைபாடு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பகவானுடைய பார்வையால் புத்திர பிராப்தி என்பது உண்டாகிறது.
ஓ, யூட்ரஸ் ப்ராப்ளம். ஆ. ஸோ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டவங்களுக்கு, குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு குழந்தை கிடைச்சிரும்.
ஆமாம், போகாத டாக்டர் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, எல்லாம் சரியாயிடும்.
ஆ. ம். சரி.
இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ஏழாம் பார்வையா 8 பார்க்குறார். ஜூனுக்கு முன்னாடி நான் சொல்றேன். அப்போ 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, ஆயுள் பாவம். யாராவது இப்போ நோயாளிகள் ஐசியூல இருக்கிறவங்க, அவங்களோட உறவினர்கள் யாராவது பார்த்தா உங்களுக்கு உடம்பு சரியா போயிடும்.
ம்.
இப்போ என்ன காரணம் என்னன்னா, குரு பகவான் டிசம்பருக்கு அப்புறம் திரும்ப மிதுனத்துக்கு போய் 8 பார்த்துட்டாருன்னா பார்த்த உடனே குணப்படுத்திடுவார்.
ஓ. ஸோ எந்த நோயா இருந்தாலும் சரியாயிடும்.
எந்திரிச்சு நடப்பாங்களான்னு கவலைப்பட்டவங்க எந்திரிச்சு நடப்பாங்க, ஓடுவாங்க.
ஆ.
இந்த மாதிரி 8ஆம் இடத்தை பார்த்துறார்.
ஓகே.
அடகு வைத்த கோல்டு எல்லாம் மீண்டு வரும். ரொம்ப நாளாக ஹிந்தி படிக்க போயிருந்தது சார், இப்போதான் வந்தது, அதெல்லாம் வந்துடும்.
சிறப்பு. <laughs> சரி.
அடுத்ததாக குரு பகவான் என்ன பண்றார், 11ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார்.
ஆ. ஆ.
10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ல ராகு இருக்கார், ராகு குரு பார்த்துறார்.
சூப்பர். ம்.
இப்போ இதெல்லாம் அப்படி போயிட்டு இருக்கு, இப்படி போயிட்டு இருக்கு. 11ஆம் இடத்துல வக்கரம் பெற்ற சனி பகவான் இருந்தார். இத்தனை நாள் இருந்தார், நவம்பர் 28 வரைக்கும் இருந்தார்.
சரி.
2025 2026 தொடக்கத்துல சனி கிளாரிட்டி ஆகி நார்மல் சனியா மாறிட்டார்.
சரி.
ஆக்சுவலா அவர் வந்து 11ஆம் இடத்துக்கு வந்தப்போ என்ன பண்ணாருன்னா, நிறைய லாபங்களை தர தான் வந்தார்.
ஆ. ஆ. சரி.
வந்தவர் என்ன ஆயிட்டாரு, வக்கரமானதால ரொம்ப லாஸ் உண்டாக்கிட்டார். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் ஒரு கடை, அந்த கடை நல்லா பிக்கப் ஆகிறதுக்கு முன்னாடி இன்னொரு கடை, அந்த கடை பிக்கப் இன்னொரு கடை, 3-4 கடை,
ஒரு குழப்பத்திலேயே ஒரு 4-5 கடை ஓபன் பண்ணிருது.
அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இங்கே ஓட முடியல, அங்கே ஓட முடியல, டென்ஷன் இருந்திருப்பாங்க.
சரி.
அவர்களுக்கெல்லாம் தெரியாம அகலக்கால் வச்சுட்டுமோ அப்படின்னு பயந்துருந்தவங்களுக்கெல்லாம் எது தப்பா பண்ணாங்களோ அதை ரைட் ஆக்கி விட்டுருவார் சனி பகவான்.
ஓ.
அந்த எல்லா கடையும் பிச்சுக்கிட்டு ஓடும். போ.
சரி, நீங்க சொல்றத பார்த்தா சனியை போல் கொடுப்பவனும் கிடையாது, சனியை போல் கெடுப்பவனும் கிடையாது.
என்னோட ஃபேவரட் டைலாக் தான், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்.
ஓகே.
சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது.
ஓகே.
சனி 11 பார்க்கிறார்.
ம்.
11 பார்க்கும்போது லாபத்தை கொடுக்குறார்.
ஆஹா.
லாபத்தை. சனியை போல ஒரு நல்லவன் இந்த உலகத்துல யாரும் கிடையாது. காரணம் என்னன்னா, 11ஆம் இடத்தை சனி பகவான், எந்த ஒரு கிரகம் 11 இருந்தாலும் அது உபஜயஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது.
ம். சரி. சரி.
உபஜயஸ்தானம்னா நல்லது மட்டும்தான் செய்வார்.
ஆ.
அப்போ 11ஆம் இடத்திலிருந்து நிறைய லாபங்களை தருகிறார். அது 11இலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானம். 11இலிருந்து நான் சொன்ன மாதிரியே 7ஆம் பார்வையா 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அந்த புத்திரஸ்தானம், சொத்து, இதெல்லாம்.
சொத்து.
இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு டபுள் கன்ஃபர்மேஷன் என்னன்னா, ஆமா, குழந்தை கண்டிப்பா கிடைச்சிரும்.
ம். சொத்து பிரச்சனை கூட தீந்துருமா சார்? ஓகே. சரி.
இப்போ அடுத்து 10ஆம் பார்வையா 8 பார்க்கிறார். திரும்பவும் குரு பாரத்தை எல்லாத்தையும் சனியும் பார்க்கிறார்.
ஆ.
அப்போ என்ன ஆகுதுன்னா டபுள் கன்ஃபர்மேஷன். அப்போ இவர் என்ன ஆகுதுன்னா திரும்பவும் அந்த சொத்து வம்பு வழக்கெல்லாம் சரியாகக்கூடியது. அதே மாதிரி ஆயுசு, சனி ஆயுள்காரகன் அவனே பார்க்கறதுனால இப்போ ஆயுசெல்லாம் வந்துடும், மீண்டு எந்திரிச்சு வந்துருவாங்க.
ம்.
இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் உங்களுக்கு வரும்.
ஆஹா.
எப்படின்னா, ஆஃப்டர் ஜூன் எட்டுக்குடைய குரு பகவான் 3இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார்.
ம். கஷ்டத்துக்கு அப்புறம் ஒரு ராஜயோகம் வருமே, அதுவா சார்?
அந்த மாதிரி விபரீத ராஜயோகம் பெறுகிறார்.
ஓகே ஓகே. ம்.
அப்ப குரு பகவானே விபரீத ராஜயோகம் பெறும்போது தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை மாதிரி அப்படி தங்கம் தங்கமா போட்டுட்டு இருப்பாங்க.
<laughs> ஆ
ரிஷபராசிக்காரர்கள்லாம் உடலெல்லாம் தங்கம் அந்த மாதிரி இருப்பாங்க.
ஆ.
3ஆம் இடத்துல ஸோ இன்னைக்கு நாள் இருக்கிற வேலையில தங்கம்லாம் வாங்க சொல்லுங்களேன், நம்புற மாதிரியா இருக்கேன்னா தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு கூட சேர்த்து சொல்றேன்.
ஓ,
ஷேர் மார்க்கெட்ல கோல்டுல நீங்க வந்து இது பண்றவங்களா இருப்பீங்க, இன்ட்ரோடே பண்றவங்களா இருப்பீங்க, அவங்களுக்கு கூட நல்ல நேரமெல்லாம் வரும் தங்கம்.
சரி சரி,
ஸோ குருனா ஸ்கூல்ஸ், இப்போ ஸ்கூல் வச்சிருக்கிறவங்க, ஒரு டியூஷன் சென்டர் வச்சிருக்கிறவங்களாம் மிக அற்புதமான காலமாக இந்த காலம் என்பது இருக்கும்.
சிறப்பு.
அடுத்ததாக குரு பகவான் அங்க ஆஃப்டர் ஜூன் 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார்.
ம்.
இங்கதான் ரிஷபராசிக்காரர்கள் இது வரைக்கும் இந்த சிங்கம் தூங்கிட்டு இருந்தது, இப்பதான் எந்திரிச்சிருக்கே அப்படிங்கிற மாதிரி இந்த ஜூனுக்கு அப்புறம் அப்படியே மாறுறார். அப்படியே மாறி அப்படியே ரெமோவா மாறுறாங்க இவங்கெல்லாம்.
ஆ
ஆஃப்டர் ஜூன் லவ் பண்ணுவாங்க, மின்னலே ஏ மின்னலே அந்த மாதிரி அப்படியே இவங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாள் நான் லவ் பண்றதே மறந்துட்டேன் சார், காலிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த கம்பெனியில் சேர்ந்ததுலேருந்து வேலையாக கொடுத்து கொள்றாங்க, எனக்குன்னு ஒரு காதல் இருக்கிறதே மறந்துட்டேன் சார், இப்போதான் சார் எனக்கு ஞாபகம் வருது சார்.
ஆ. அப்பதான் காதல் மலர், லவ் பொங்குன்றீங்களா?
ஆமாம், காதல் வருகிறது.
ஓகே. ஆ.
7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய திருமண வாழ்வு, பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்று சேர போகிறாங்க.
ஆஹா.
அதே மாதிரி அந்த திருமண வாழ்க்கை ஒன்று சேரும் பொழுது என்ன ஆகுன்னா, டைவர்ஸ் ஆனவங்க கூட சொல்றேன், யாரெல்லாம் டைவர்ஸ் ஆனாங்களோ அவங்க கூட மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த குரு பகவான் ஏழை பார்க்கும்போது வந்துடுது.
ஓ, டைவர்ஸ் கூட ஒண்ணு சேர்ந்துருவாங்க. சரி.
அதே மாதிரி ஃபாரின் போகிற யோகங்கள் வருகிறது.
ம்.
குரு பகவான் அடுத்து 9 பார்க்கிறார். இங்கதான் இருக்கு ட்விஸ்ட். அதிர்ஷ்டத்தை பார்த்துறார். விபரீத ராஜயோகம் பெற்ற உச்சம் பெற்ற குரு பகவான் 9 பார்க்கும்போது அதிர்ஷ்டம் சில பேருக்கு லாட்ரி வரைக்கும் அடிக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு.
ஆ ஆ. அதிர்ஷ்டம் சொல்லும்போது பணமழை கொட்டுமா சார்? அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் நடக்குமா?
ஆமா, பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் வேணா பாருங்க, அண்டவளப்படி ஏரியால தான் இவங்க போய் வீடு வாங்கியிருப்பாங்க.
ஆ. ம்
அண்டவளப்படி ஏரியால மாடி வீட்டில் இருப்பாங்க, அண்டவளப்படி ஏரியால தான் வீடு கட்டியிருப்பாங்க.
ம்
இவங்க போனதுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டுக்கு நிறைய கூட்டமே வரும், அந்த இடத்துக்கே கூட்டம் வரும்.
ம்.
அப்போ இவங்களோட அதிர்ஷ்டம், இவங்க சும்மா வாங்கின ஃப்ளாட்டு கூட சூப்பராக போகும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.
அப்ப ரிஷபராசிக்காரர்களை பக்கத்திலேயே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
அடுத்து நிச்சயம் 11ஆம் இடத்துல இருக்க சனியையும் குரு பகவான் பார்த்து மொத்தமாக இந்த வருடம் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, நிறைய தங்கம் வாங்க போறீங்க, காதல் வரப்போகிறது, பிரிந்த குடும்பம் சேரப்போகிறது, அதிர்ஷ்டம் வரப்போகிறது, லாபம் வரப்போகிறது.
ஆ.
ரிஷபராசிக்காரர்களுக்கு ப்ராப்ளம்னே ஒன்று கிடையாது.
சரி, எந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்?
ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் 11ல் இருக்கிற தெம்பு, இந்த 11ஆம் இடத்து சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, மோர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொடுத்துட்டே இருப்பார்.
ம்.
நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் கொடுப்பார். நண்பர்களை வந்து பார்த்து செலக்ட் பண்ணும் ரிஷபராசிக்காரர்கள்.
கூட இருக்க நண்பர்களை. ஆ.
கூட இருக்கிற நண்பர்கள் யாருங்கிறத தெரியாத நபர்களுடன் பழக வேண்டாம். முக்கியமா ராகு 11ஆம் இடத்துல இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராகு பகவான் தருகின்ற பலன், ஸோ இவர்கள் எப்பயுமே இந்த சர்பசாந்தி பண்ணிகிட்டே இருக்கணும். 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால அந்த கேது என்ன பண்ணுவாருன்னா சுகஸ்தானத்தில் இருக்குன்னா வேலை ஒரே அலைச்சலாகவே இருக்கும்.
ஓ,
ஒர்க் ஸ்ட்ரெஸ், ஒர்க் லைஃப் மேனேஜ்மெண்ட்டை இவங்க பத்திரமா பார்த்துக்கணும். ஹெல்த்தை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும்.
சிறப்பு சிறப்பு.
ஏன்னா சனி வந்து 11 12 1 இவங்க உடம்பை தான் பார்க்குறாரு. அப்போ கால் முட்டி வலி இதெல்லாம் உண்டாக்குவார். ஜாயிண்ட் டு ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம். இவங்க ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு கம்பெனி பார்க்கணும், கம்பெனி வேலை பார்த்துட்டு ஹெல்த்தை பார்க்கணும், ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ணணும். அதான் பெரிய சேலஞ்ச்.
ரிஷபராசிக்காரர்கள் எந்த கடவுளை இறுக்கமா புடிச்சுக்கணும் சார் 2026ல?
பெரும்பாலும் இவர்கள் வந்து ரிஷபராசிக்காரர்கள் குருவை தட்சிணாமூர்த்தி ஆலங்குடியில் இருக்கிற குரு பகவானை வழிபட்டால் என்ற இவருக்கு 3ஆம் இடத்தில் மறைவு என்பது ஒரு மறைவு தான். அதனால் இவர்கள் குரு பகவானை வழிபட இவருடைய கஷ்டங்கள் எல்லாம் சரியாகும். பெரும்பாலும் ரிஷபராசி குரு நல்லதே பண்ண மாட்டார். அதனால குரு காலில் விழுறது இவங்களுக்கு சிறப்பு.
சிறப்பு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 2026 சிறப்பா இருக்கும். தங்கம் வாங்குவாங்க, லவ் மேரேஜ் ஆகும், பிரிந்த கணவன் மனைவி எல்லாம் ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சோ வந்து குரு பகவானை இறுக்கமா புடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு 100க்கு எத்தனை மார்க் கொடுக்கலாம் சார்?
ரிஷபராசிக்காரர்களுக்கு 100க்கு 95 மார்க் கொடுக்கலாம். அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது.
சிறப்பு, நன்றி.
அதே மாதிரி நேயர்களே, உங்களுக்கு யாராவது பர்சனலா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு நடக்க போற 2026 யோகங்களை பத்தி, புத்தாண்டு பிறக்க போகுது சார், நமக்கு என்ன தரப்போகுது புத்தாண்டு என்று தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை அழைத்து என்னோட பர்சனலாக பேசலாம்.
தொடர்பு கொள்.
அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you wonderful happy new year 2026. நன்றி.